ஒரு நாள் நம்ம கடைக்கு போயிருந்தப்போ LOBSTER வந்து $2 ஆஃபரில் போட்டிருந்தாங்க. $2 ஆஃபரில் போட்டால் விட்ருவோமா நம்ம, தூக்குடா செல்லத்தை அப்படின்னு சொல்லி தூக்கியாச்சு. இது ஆக்சுவலாக லாப்ஸ்டரே கிடையாது, இது இன்னொரு பேர் வந்து கிரே fish அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து குட்டியாக தான் இருக்கும். இந்த கிரே fish நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து நிறைய ஹைடிங் ஸ்பாட் கொடுக்கணும். அதே மாதிரி இது வந்து ஒரு பாட்டம் ஃபீடிங் fish. அதனால் நீங்கள் வந்து சிங்கிங் பெல்லட்ஸ் இந்த மாதிரி ப்ரான்ஸ் அந்த மாதிரி தான் நீங்கள் போடணும். அப்போ தான் அதை வந்து சாப்பிட்றதுக்கு அதுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ரான்ஸ் போடுறேன். இந்த இதுக்கு வந்துட்டு இந்த ப்ரான்ஸ் வந்து நல்லா ரசித்து ருசிச்சு சாப்பிடும். இது வந்து மற்ற இதுக்குள்ள வந்து அந்தளவுக்கு ஹார்ம் பண்ணாது. நீங்கள் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் ஒரு ப்ரான் இருக்கா, இந்த ப்ரானை கூட அது வந்து அந்தளவுக்கு ஹார்ம் பண்ணாது. இது கூடயே நான் நிறையா கப்பியும் விட்டுருக்கேன், இந்த கௌராமியும் விட்டுருக்கேன். அதனால் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாது. இது வந்து நல்ல ஒரு டேங்க் மேட். இதே மாதிரி இதுக்கு வந்து ஹைடிங் ஸ்பாட் கொடுக்கணும். ஹைடிங் ஸ்பாட்டுக்குள்ளே தான் இது வந்து எப்பயுமே போய் போய் உட்காந்துருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து கொஞ்சம் நல்ல மோல்ட் ஆகும். மோல்ட் ஆகுறதுங்கிறது இதோட ஷெல் அதுவே ஓப்பன் பண்ணி போடும். அந்த கிடக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி அதோட ஷெல்லை வந்து கழட்டி போட்டுரும். கழட்டி போட்டதுக்கப்புறம் இது வந்து ரொம்ப சாஃப்ட் ஆயிரும். குட்டி மீன் போய் கடிச்சா கூட அதுகளுக்கு வந்து ரொம்ப வலிக்கும். அதனால தான் இது வந்து ஹைடிங் ஸ்பாட் வந்து தேடி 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 இதோட கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படி தான் இருக்கும். ஹைட் பண்ணி ஹைட் பண்ணி தான் இருக்கும். இதோட முட்டைகளை வந்து இது வந்து வயிற்றுக்கு அடியில் வச்சுருக்கோம். அதனாலையுமே வந்து இது வந்து கொஞ்சம் ஹைட் பண்ணியே வாழ்கிறதுக்கு ட்ரை பண்ணும். இது வந்து ஒரு நல்ல ஒரு டேங்க் மேட். நீங்கள் உங்கள் கப்பி கூடயே விடலாம், மற்ற மாலி fish கூடயும் இதை வந்து நீங்கள் தாராளமாக வளர்க்கலாம்.